சில ஜெப குறிப்பு தான் நம்ம ஜெபிக்க போறோம். நம்ம தொடர்ந்து ஜெபிச்சுட்டே இருப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். அந்த பிரின்சி அப்படின்னு அந்த கீழே விழுந்து கால் எலும்பு முறிக்கப்பட்டவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுல இருந்து ஒரு வாரம் அங்க இருந்திருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல. அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆண்டவர் நல்ல சுகத்தை கொடுக்குற காரியம் ஜெபிப்போம். இன்னொரு பையன் வீட்டுல சிக்கன் பையன் வந்து அந்த பையன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். அவனுக்காக ஜெபிக்கணும். அதனால சில நிறைய குறிப்புகளுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அவங்களுக்கு ஜெபிக்கணும். ஜான் ஜெபராஜும் நாங்கள் வெளியே வர்ற மாதிரி இருக்கு. வந்து கூட்டுங்கிறாங்க. அவங்க தான் போய் அவங்க வந்து உண்மையானவங்க வந்துச்சு. சீக்கிரம் ஆண்டவர் வெளியே கூட்டிட்டு வருவார். அதுக்காக ஒரு நன்றி சொல்லுவோம். என் அன்பின் பரிசுத்த பிதாவே, தேவனுக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. உம்மை துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிறப்பா. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் ஜெபிக்க தேவன் எங்களுக்கு கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திர தகப்பனே, ஸ்தோத்திரப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு, ஊழியக்காரங்களுக்காக தகப்பனே, தேசத்துக்காக ஜெபிக்க தேவன் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குற கல்வாரி ரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறையா. இந்த நாளிலே தகப்பனே ஜான் ஜெபராஜுக்காக ஜெபிக்கிறையா. உம்முடைய பிள்ளை நீர் மட்டுமாய் கிருபையாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பாதுகாத்து வழிநடத்தி வர தேவன் ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய மகனை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக நாங்கள் ஜெபிக்கிறையா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த ஊழியத்தின் பாதையிலிருந்து பயன்படுத்துவோம்ப்பா. சீக்கிரமாய் வெளியே வர உதவி செய்யுங்கப்பா. சீக்கிரமாய் நீர் வெளியே கொண்டு வர போறதுக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றிப்பா. எந்த தவறும் இல்லை என்று சொல்ல தேவனாய் கர்த்தாவே கிருபை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. உம்முடைய பிள்ளை கர்த்தர் இன்னும் வல்லமையா பயன்படுத்த போறதுக்காக நன்றிப்பா. உம் தகப்பனை கர்த்தாவே மட்டுமாய் இப்பவுமே உலகம் போற்றுகிற அளவுல அவருடைய பாடல் உலகம் முழுவதும் போயிட்டு இருக்கப்பா. ஸ்தோத்திரப்பா. ஆனால் தகப்பனை இன்னும் பெரிய காரியங்களை செய்ய போறீங்க. நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறப்பா. உம்முடைய பிள்ளையை ஆசீர்வதிங்கப்பா. அவங்க மனைவியை ஆசீர்வதிங்கப்பா. கொடுத்த மகனை ஆசீர்வதிங்கப்பா. ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய மகனை கர்த்தாவே ஸ்தோத்திரம். உம்முடைய ஊழியத்தை ஆசீர்வதிங்க. உங்களுடைய மகனை உங்க பலத்தால் இடைக்கட்டுங்க. பலன் கொடுங்க, பலன் கொடுங்க, பலன் கொடுங்க. இதுக்கு சமாதானம் சந்தோஷம் நிறைஞ்சிருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். அப்படியே கர்த்தர் செய்யற கிருபைக்காக ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே. உங்கள் பேரிலே பொய்யாய் சொல்வார்கள், ஆனால் பரலோகத்தில் மிகுந்த பலன் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லி பாக்குறையா. ஆண்டவரே, அந்த பாக்கியத்தை உம்முடைய மகனுக்கு நீர் கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். பல விதமான தீமையான வார்த்தைகளை சொல்லுவார்கள், ஆனால் நீங்கள் பரலோகத்தில் மிகுந்த பலன் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லி பாக்குறையா. அப்படிப்பட்ட பாக்கியத்தை நீர் உம்முடைய பிள்ளை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இப்படி கொடுத்து அவங்க இருதயம் மகிழ்ந்து களிகூரட்டும்யா. சோத்திரம்பா, சோத்திரப்பா, சோத்திரப்பா. உங்களுடைய சபையை கர்த்தர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. விசுவாச குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. சோத்திரப்பா. உங்க பெற்றோரை ஆசீர்வதிங்கப்பா. கூட பிறந்த சகோதர சகோதரி ஆசீர்வதியும் ஆண்டவரே. பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உங்களுடைய கரம் பொறுப்படும். ஜான் ஜெபராஜ் உடைய கரத்துல அக்கினி ஜுவாலையா பயன்படுத்துங்க, அக்கினி ஜுவாலையா பயன்படுத்துங்க, அக்கினி ஜுவாலையா பயன்படுத்துங்க. ஆண்டவருடைய கரம் பிள்ளை ஆசீர்வதிக்கட்டும், ஆசீர்வதிக்கட்டும் தகப்பனே, ஆசீர்வதிக்கட்டும் தகப்பனே, ஆசீர்வதிக்கட்டையா. வந்து எல்லா பிள்ளையும் அன்பு செலுத்த கிருபை செய்யுங்க. உங்களுடைய கரம் பொறுப்படுக்கட்டும். என்னுடைய பிள்ளை உங்களுடைய பலத்தால் இடைக்கட்டி ஆவியானவர் ஆட்கொண்டு வழி நடத்தும்.
சமாதானம் சந்தோஷம் பிள்ளை மேல நிறைஞ்சு இருக்கட்டும்ப்பா. ஏசு ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென் ஐயா. ஓரிஷாக்கா தீரி மக்கத்தார பாரி சாலபாரி கலபரு கத்தார பாரி சாலபாரி கபா. ஆண்டவரே, குறை சொல்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிற தகப்பனே, உடைய பிள்ளைகளை தகப்பனே குறை சொல்லி அலைகிற ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா. குறை சொல்லி தெரிகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ரட்சிங்கப்பா. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒளிஞ்சிற பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஆண்டவரே குறை சொல்லுகிற மக்களை கர்த்தர் ரட்சிப்பீராக நான் ஜெபிக்கிறேன். சந்தியும் ஆண்டவரே, அவங்க வீட்டிலையும் ஊழியம் செய்யற பிள்ளைகள் எழுப்புங்கப்பா. ஊழியம் என்றால் என்னங்கிறது அப்பதான்ப்பா அவங்களுக்கு தெரியும் தகப்பனே. அவங்களுடைய குடும்பத்துல இருக்கிற நபர்களை ஊழியத்தின் பாதைக்காக நீர் எழுப்பும் ஆண்டவரே, எழுப்பும் ஆண்டவரே, எழுப்பும் ஆண்டவரே, எழுப்பும் ஆண்டவரே. எல்லாரும் வேதத்தை எடுத்து இப்படி ஊழியத்தை செய்யட்டுப்பா. அப்பதான்ப்பா இவங்களுக்கு தெரியும் தகப்பனே. ஊழியம் என்னங்கிறது தெரியும் தகப்பனே. கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா. ஊழியம் செய்யற பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேசுகிற ஒவ்வொரு மனிதர்களையும் கர்த்தர் சந்தியும் ஆண்டவரே, சந்தியும் ஆண்டவரே, சந்திங்கப்பா. உமக்கு பயப்படுற பயத்தை நீர் கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இந்த பலத்தகரம் பொறுப்பெடுக்கட்டியா, கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவரே, இதுக்கு நியாயம் பேசுறதுக்கு என்னப்பா, ஒண்ணுமே இல்லப்பா. விழுந்தாலும் எழுந்தாலும் அதுக்கு தகப்பனே அது உம்முடைய பொறுப்பப்பா, உம்முடைய பிள்ளைகளப்பா. ஸ்தோத்திரப்பா, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரப்பா. இந்த மனிதர்களை சந்திங்கப்பா. குறை பேசுகிற மக்கள் ஆண்டவரே கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாய் தகப்பனே அபாண்டமான பொய்களை சொல்லி ஆண்டவர் அந்த பிள்ளைகளை அசிங்கப்படுத்திக்கிட்டு அலைகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் சந்திங்கப்பா. உமக்கு பயப்படுற பயத்தை கொடுங்கப்பா. அவங்க குடும்பத்துல எப்படினாலும் கர்த்தாவை ஊழியம் செய்யற பிள்ளைகளை எழுப்பிருங்கப்பா, எழுப்பிருங்கப்பா, எழுப்பிருங்கப்பா. ஊழியம் செய்யற பிள்ளைகளை எழுப்புங்க தகப்பனே. அப்பதான் தெரியும்ப்பா உங்களுக்கு தகப்பனே. ஊழியம் செய்யற பிள்ளைகளை எழுப்புங்க. இல்லாட்டி இந்த குறை சொல்லுகிறவங்க எல்லாம் ஊழியம் செய்யறவங்களை மாற்று மாட்டாரே, ஊழியம் செய்யறவங்களை மாற்று மாட்டாரே, ஊழியம் செய்யறவங்களை மாற்றுங்கப்பா. ஊழியக்காரங்களுக்கு தகப்பனே தூணா நிக்கிறவங்களை மாற்றுங்கப்பா. ஜெப வீரர்களை மாற்றுமாப்பா. கர்த்தவங்களை சந்தி மாட்டவரே. ஒரு நொட்டி பொழுதுல மாற்றிடுவீர் ஆண்டவர் நீரு. ஆண்டவரே சவுலை சந்தித்தீர் ஆண்டவரே. ஆண்டவரே சவுலை சந்தித்து பவுலை மாற்றினீர். ஒரு நொடி பொழுதுல மாற்றினீர் ஆண்டவரே. தோரி சக்கர வரி கலபா, ஒரு கத்தர வரி கலபா, தோரிஷா கதீரி மக்கத்தாரபா. தமஸ்கு போற வழியில தகப்பனே உடைய பிள்ளைகள் ஆண்டவரே உடைய பிள்ளைகளை தகப்பனை அடிச்சு துன்பப்படுத்துறோம் சொல்லி தகப்பனே குதிரையில போன சவுலை தகப்பனே சோத்திர சோத்திர சந்திச்சு உங்களுடைய ஊழியக்காரராய் மாத்த கர்த்தர் இந்த நாளில உங்களுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேசுகிற ஒவ்வொரு மனிதரையும் சந்திச்சு உங்களுடைய ஊழியர்களை மாற்றும் ஆண்டவரே. உங்களுடைய ஊழியத்தை செய்தால் மாற்றுமப்பா, மாற்றும் ஆண்டவரே, மாற்றும் ஆண்டவரே, மாற்றும் ஆண்டவரே. அப்படி மாற்ற போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க, மகிமைப்படுங்க இயேசு. நான் ஜெபிக்கிற தகப்பனே ஆண்டவரே திருச்சபைக்காக ஜெபிக்கிறையா. திருச்சபையில காணப்படுற எல்லா போராட்டங்களும் மறையட்டும் ஐயா, மறையட்டையா. போராட்டங்களை கொண்டு வர பிசாசு கிரிகளை கட்டி ஜெபிக்கிறையா. இயேசுவின் நாமத்தில் இந்த பிரச்சனைகளை மறையட்டும், மறையட்டும் இயேசுவின் நாமத்தினால. தோரி ஷகதீரி மக்கத்தாரபாரி சலபரி கலபா, தோரி ஷகதீரி மக்கத்தாரபாரி சலபரி கபா. ஆண்டவரே திருச்சபைக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா பிசாசு கிரிகளை கட்டி ஜெபிக்கிற, திருச்சபைக்கு விரோதமாய் செயல்படுற பிசாசு கிரிகளை கட்டுகிறேன் இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன் தகப்பனே. எல்லா பிரச்சனைகளும் மறையட்டும்பா, பிரச்சனைகள் மறையட்டையா, பிரச்சனைகள் மறையட்டையா. பரலோக ராஜ்யத்தை குறித்த தரிசனத்தை நீர் கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
ஒவ்வொரு திருச்சபை பிள்ளைகளுக்கும் தகப்பனே உமக்கு பயப்படுற பயத்தை கர்த்தர் கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன். உமக்கு பயப்படுற பயத்தை கொண்டு ஆண்டவரே, துணிகரமான காரியங்களை பேசாதபடி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். உமக்கு பயப்படுற பயத்தை கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன். சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரப்பா. ஆண்டவரே இறங்கி கிரியை செய்யும் ஆண்டவரே. தூரி சக்கத்தீரி மக்கத்தர ரீகவா தோரி சக்கத்தீரி மக்கத்தர வரி சலவரிக்கவா. ஆண்டவரே இறங்கி கிரியை செய்யும் ஆண்டவரே, கிரியை செய்யும் ஆண்டவரே, கிரியை செய்யும் அப்பா. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ரட்சிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். திருச்சபையில காணப்படுற எல்லா பிரச்சனைகளும் மறையட்டியா. பிரச்சனைகளை கொண்டு வர பிசாசு கிரியெல்லாம் கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் கட்டுகிறேன், இயேசுவின் நாமத்தினால கட்டுகிறேன், இயேசுவின் நாமத்தில கட்டுகிறேன். கொள்ளை அழிக்கப்பட்ட பிசாசுகளை அழிக்கப்பட்டு போவதாக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கல்வர் தெளிக்கிறேன். திருச்சபைக்குள்ள ஏசப்ப ரத்தத்தை தெளிக்கிறேன்ப்பா. சமாதானம் உண்டாகட்டியா, சந்தோஷம் உண்டாகட்டியா. கொடுக்கப்பட்ட பணியில உண்மையா செய்ய, உண்மையா வேலை செய்ய கிருபை செய்யுங்கப்பா. ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபையை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. எங்க திருச்சபையை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. எங்க திருச்சபையில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பொட்டி கேட்டியா. திருச்சபையில் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பொட்டி கேட்டீங்க. எல்லா திருச்சபைக்கும் ஜெபிக்கிறேன். உலகம் முழுவதும் எல்லா திருச்சபையும் காணப்படுற எல்லா பிரச்சனைகள் போராட்டங்களும் மறையிட்டு மறையிட்டு இயேசுவின் நாமத்துல அது மறைந்து இயேசுவின் நாமத்துல ஆண்டவரே கல்வா தெளிக்கிறப்பா. உலகம் முழுவதும் இருக்க கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டியா. உலகம் முழுவதும் இருக்க எல்லா திருச்சபைகளையும் நீங்க இறங்குங்கப்பா. வல்லமை வெளிப்படட்டியா, உங்க வல்லமை வெளிப்படட்டியா, உங்க வல்லமை வெளிப்படட்டியா. தோரி ஷக்கா தீரி மக்க தரவா ரிசாலவா ரீ கலவா. துணிகரமா என் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை எவனும் பேசாதபடி, எவனும் பேசாதபடி கர்த்தர் பாதுகாப்பீராக நான் ஜெபிக்கிறேன். உங்களுடைய கர்த்தரை பூர்த்தி நான் ஜெபிக்கிறியா. திருச்சபை ஆசீர்வதியும் ஆண்டவரே. திருச்சபையில ஒரு மனாவியை ஊற்றும் ஆண்டவரே. திருச்சபையில சத்தியத்தை சத்தியமாய் போதிக்க கிருபை செய்யுங்கப்பா. எல்லா குருவானவர் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. குருவானவர்களா ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. உலகம் முழுவதற்கு எல்லா குருவானவர் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படலையா. உடைய சத்தியத்தை எடுத்து சத்தியமாய் போதிக்க நீ உதவி செய்யுங்கப்பா. உடைய வசனத்தை எடுத்து தகப்பனே சத்தியமாய் போதிக்கணையா. மக்களுக்கு உள்ளத்துல தகப்பனே ஆவியால பேச வேண்டுமா ஜெபிக்கிறேன். வல்லமை வெளிப்படட்டியா. ஊழியக்காரங்களை உடைய வல்லமையா நிரப்புங்க, வரங்களா நிரப்புங்க, ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் தகப்பனே. சோத்திரம். சத்தியத்தை எடுத்து சத்தியத்தை குறித்து கண்டித்து போதிக்க பரிசுத்தாவினர் ஒவ்வொருத்தையும் நிரப்ப வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். நிரப்பும் ஆண்டவரே, பரிசுத்தாவி நிரப்பும் ஆண்டவரே, பரிசுத்தாவினர் நிரப்புங்கய்யா. தூரிஷா கதீரி மக்க தரபாரி சலபரி கவா தோரிஷா கதீரி. எல்லா தடைகள் விலகட்டியா, தடைகள் விலகட்டியா, தடைகள் விலகட்டியா. மனிதன் போடுகிற எல்லா பிளானும் மறைந்து போகட்டு ஜெபிக்கிறேன். கர்த்தர் போடுகிற பிளானே தகப்பனே செயல்படணும் தகப்பனே. மனிதன் போட்டு விரிச்சு வச்சிருப்பான், ஆயிரக்கணக்கான பிளான் பார்ப்பான். ஏன் கர்த்தர் ஒரு பிளான் வச்சிருப்பீங்க. உங்களுடைய பிளான்ல திருச்சபை நடக்கப்படும். உலகம் முழுவதும் எல்லா திருச்சபையிலும் ஏசப்படைய பிளான்ல நடக்கட்டும். உங்க வழிநடத்துல எல்லா பிள்ளைகளுக்கும் இருக்கட்டும் சுவாமி.
சிறியவராக இருந்தாலும் சரிதான், முதியவராக இருந்தாலும் சரிதான், வாலிபராக இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரிதான், பணக்காரங்களா இருந்தாலும் கஷ்டப்பட்டவங்களா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் ஆண்டவரே ஐஸ்வர்யமாக இருந்தாலும் கர்த்தாவே உங்க வழி நடத்தல் வேணும் தகப்பனே. உங்க வழி நடத்தல் எல்லாத்துக்குமே உங்க வழி நடத்தல் வேணும். கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறாங்க. விரோதமாய் செயல்படுற மக்களை கர்த்தர் சந்தியும். அதுக்கு விரோதமாய் எழும்புகிற மக்களை சந்தியும். உடைய வழிநடத்தலுக்கு விரோதமாய் போராடுகிற மக்களை என் கர்த்தர் சந்தியும். அவங்களுக்கு ஒரு பயத்தை நடுக்கத்தை கொடுத்து கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திர உம்முடைய செயல்கள் என்னன்னு பார்க்க வைங்கப்பா. உம்முடைய கரம் கிரியை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிற ஆண்டவரை இறங்கும் ஆண்டவரை, கிரியை செய்யும் ஆண்டவரை, கிரியை செய்யுங்கப்பா. திருச்சபைக்குள்ள நீங்க இறங்குங்கப்பா, கிரியை செய்யுங்கப்பா, கிரியை செய்யுங்கப்பா, கிரியை செய்யுங்கப்பா. திருச்சபையில ஒரு மன ஆவியை ஊற்றுங்கப்பா, ஒரு மன ஆவியை ஊற்றுங்கப்பா. சண்டைகள் வேண்டாம்ப்பா, சச்சரவு வேண்டாம்ப்பா. பிசாசுக்குரிய காரியங்களை பிடிங்கி தூர போடுங்கப்பா. உங்க வல்லமை வெளிப்படட்டும் ஆண்டவரை. பின்வாங்கி போன பிள்ளைங்களாம் எங்க ஆலயத்துக்குள்ள மறுபடியும் முழங்கால் போடட்டும். பின்மாற்றத்துல இருக்க பிள்ளைங்கெல்லாம் முழங்கால் போடட்டும் அப்பா. பிதாவே என்னை கூப்பிடுகிறேன், புத்திர சுவீகாரத்தை மறுபடியும் பெற்றுக்கொள்ளட்டும் தகப்பனே. மனிதரை பார்த்து எடறி தகப்பனே பிள்ளை வெளியே நிக்காங்கப்பா. ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம், உள்ள வர முடியாம தவிக்காங்கப்பா. ஆண்டவரே சோத்திரம், உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும் தகப்பனே. கர்த்தர் கிரியை செய்யுங்க ஆண்டவரே. சோத்திரம் சோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் எடறி விழக்கூடாதப்பா, எடறி போயிடக்கூடாதப்பா. உம்முடைய பிள்ளைகளை பார்த்து ஆண்டவரே சோத்திரம், ஊழியக்காரங்களை பார்த்து பிள்ளைகளை எடறி விழாதபடி பாதுகாத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க தகப்பனே. சோத்திரம் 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 சோத்திரம். கர்த்தர் கிரியை செய்யுங்க தகப்பனே, கிரியை செய்யுங்க தகப்பனே, கிரியை செய்யுங்க தகப்பனே. பணம் 10 செய்யும்பா, 10 செய்ய வேண்டாம்ப்பா. உங்க சித்தத்தை மாத்திரம் செய்யட்டும்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. மனிதனுக்கு தான் பணத்தை கொடுத்து எதையும் சாதிக்கலாம்னு நினைக்காங்கப்பா. இல்லப்பா, பரலோக ராஜ்யத்துக்கு போற பாதையை அவங்க அடைக்காங்கப்பா. ஆண்டவரே உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. எல்லா பிள்ளைகளுமே தேவனுடைய சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளாக தேவனுடைய சித்தத்தை செய்யறவங்களா மாற்றுவீராக ஜெபிக்கிறேன். திருச்சபையில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டையா. எல்லா குருவானவர்களையும் கர்த்தர் எடுத்து பயன்படுத்தும் ஆண்டவரே. உமக்கு பயப்படுற பயத்தோடு தகப்பனே தேவனுடைய வார்த்தை சொல்லட்டும்பா. அப்படியே கர்த்தர் செய்வீராக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. சோத்திரம், யாரையும் அடக்கி ஆளலாம்னு சொல்லி விழுங்காதபடி கர்த்தாவே தகப்பனை உமது ஒழித்த தாழ்மையோடு தகப்பனை அன்போடு ஒரு தகப்பனை போல ஒரு தாயை போல தகப்பனை காணப்பட கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன். திருச்சபையில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டையா. திருச்சபையில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டையா. திருச்சபைகள்ல எழுப்புதல் தீ பற்றி உலகம் முழுவதும் இருக்க எல்லா திருச்சபைகளையும் கர்த்தருடைய ஆவியானவர் அசைவாட வேண்டுமா ஜெபிக்கிறேன். பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதித்தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா. ஜெபத்தை கேட்டு கரங்களை தட்டி ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
சுவிசேஷ ஊழியக்காரங்களுக்காக, மிஷினரிகளுக்காக நம்ம ஜெபிப்போம். அப்புறம் கடைசியில் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அவங்க வியாதிஸ்தர்களுக்காக நம்ம ஜெபம் பண்றேன். செல்போனுக்கு அடிமைப்பட்ட மக்களை கர்த்தர் விடுதலை பண்றதுக்காக.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, இந்த வேளையில கூட ராஜாவே நீங்க கிருபையாய் தந்த இந்த காலை நேரத்துக்காய் நன்றி ஏசப்பா.
சோத்திரம், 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 சோத்திரம்.
அப்பா, இந்த கிருபையான நேரத்துல ராஜாவே நீங்க தந்த ஜெப குறிப்புக்காய் நன்றி ஏசப்பா. ஏசப்பா, என் தகப்பன் உம்முடைய ரத்தம் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தின கிருபைகளுக்காய் நன்றி ஏசப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஏசப்பா, இந்த வேளையில கூட ராஜாவே அப்பா சுவிசேஷ ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம், மிஷனரிமார்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா, என் தகப்பனே அப்பா ராஜாவே உம்முடைய திட்டத்தின்படி ஏசப்பா ஊழியம் செய்ய வந்திருக்க இந்த பிள்ளைகள் ராஜாவே, இந்த பிள்ளைகளுக்கு ஒரு நன்மையும் குறைபடக்கூடாது ராஜாவே. ஏசப்பா, உம்முடைய சுவிசேஷத்தை எடுத்து சொல்லுகிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கணும் ராஜாவே.
ஆமென்.
மிஷனரிமார்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கணும் ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா, உங்க ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா, இதோ நான் உன்னை என் உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கேன்னு சொன்ன தெய்வமே அப்பா, உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிற ஏசப்பா உம்முடைய ஊழியம் செய்கிற பிள்ளைகளை நீங்க பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா.
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம்,
ஏசப்பா, என் தகப்பனே அப்பா, எங்க ஊழியத்துக்கு போயிட்டு போகும்போதும் வரும்போதும் ஏசப்பா உங்களுடைய பலத்த பாதுகாப்பு பிள்ளைகளோடு கூட இருக்கணும் ராஜாவே. ஏசப்பா, என் தகப்பனே அப்பா, என் தகப்பனே நான் உன்னை விட்டு விலகுவதும் கைவிடுவதும் சொன்ன தெய்வமே அப்பா, வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர் ஏசப்பா.
சோத்திரம், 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 சோத்திரம்.
உங்க பிள்ளைகளை ஏசப்பா எத்தனை ஆபத்துகள் வந்தாலும் ராஜாவே, எத்தனை துன்மார்க்கருடைய கண்ணி வந்தாலும் ராஜாவே, உங்க பிள்ளைகளை நீங்க பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க.
ஆமென். ஆண்டவரே,
உங்க ரத்த கோட்டைக்குள்ள அர்ப்பணிக்கிறோம்ப்பா. சுவிசேஷ ஊழியம் செய்கிற பிள்ளைகளை மிஷனரிமார்களை ஏசப்பா உங்க ரத்த கோட்டைக்குள்ள அர்ப்பணிக்கிறோம் ஏசப்பா. நீங்க பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா.
ஆமென்,
உங்க குடும்பத்தை முழுவதுமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா.
ஆமென்,
ஏசப்பா, ஊழியம் செய்கிறவங்களுக்கும் செய்யாதவங்களுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுங்க ராஜாவே.
ஆமென்,
அப்பா, உங்களுடைய பிள்ளைகளை நீங்க மேன்மைப்படுத்தி வைங்க ராஜாவே. அப்பா என் தகப்பனே, அப்பா என் தகப்பனே, எங்கெங்கெல்லாம் சுவிசேஷம் சொல்ல போறாங்களோ ராஜாவே, அங்கெல்லாம் அந்த கிராமங்களை ஏசப்பா கொள்ளை பொருளா நீங்க அவங்களுக்கு தாங்க ராஜாவே. அப்பா, ஜனங்கள் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. ஜனங்களுடைய கண்கள் திறக்கப்படணும் ஏசப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
செவிகள் திறக்கப்படணும் ராஜாவே. ஆவியான பலமாய் கிரியை செய்யணும் ராஜாவே. ஏசப்பா, ஒரு எழுப்புதல் அக்கினியை போடுங்கப்பா, போடுங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகள் எங்க போனாலும் ஏசப்பா ஆவியானவர் அவங்களுக்கு முன்பாக சென்று நீங்க கிரியை செய்யுங்கப்பா. உங்களுடைய வார்த்தைகளை கேட்கிற ஜனங்கள் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா, ரட்சிக்கப்படணும்ப்பா.
ஆமென், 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 ஆமென்.
விசுவாச பிள்ளைகளாய் மாறணும் ராஜாவே.
மாறணும் ஆண்டவரே.
உங்களுடைய வார்த்தைகள் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாய் சென்று ஏசப்பா என்ன நோக்கத்துக்காய் வெளிப்பட்டதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி தாங்க ராஜாவே.
ஸ்தோத்திரப்பா. ஆமென்.
ஏசப்பா, ரட்சிப்பு கர்த்தருடையது ராஜாவே. ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்கப்பா. ஏசப்பா ரட்சித்து தாங்க. உங்களுடைய வார்த்தைகளை கேட்கிற ஜனங்கள் ரட்சிக்கப்படணும்ப்பா.
ரட்சிக்கப்படும் இயேசுப்பா, ரட்சிங்க இயேசப்பா, ரட்சிங்க இயேசப்பா, ரட்சிங்க இயேசப்பா.
ஏசப்பா ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க. மனமிறங்கி ரட்சிங்க, ரட்சிங்க, ரட்சிங்கப்பா. ஏசப்பா, உங்களுடைய பிள்ளைகளோட பாவங்களை மன்னித்து அவங்களை கிருபையா இறங்கி ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா.
ஏசப்பா உம்முடைய ஊழியக்காரர்களுக்கும் விஷயமாகளுக்கும் விரோதமாய் எழும்பி நிற்கிறவர்களை கர்த்தர் ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
உம்முடைய ஊழியத்துக்கு விரோதமா எழும்பி நிற்கிற பிள்ளைகளை கர்த்தர் சந்திங்க, சந்திங்க, சந்திங்கப்பா. ஏசப்பா அவர்களை முழங்கால் போட வைங்க ஏசப்பா.
ஆமென், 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 ஆமென்.
ஜெபிக்கிறவர்களை மாற்றி தாங்கப்பா. வேதத்தை நேசிக்கிறவர்களை மாற்றி தாங்கப்பா.
மாற்று ஆண்டவரே, மாற்று ஆண்டவரே, மாற்று ஆண்டவரே, மாற்றும் ஐயா.
என் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஏசப்பா. உம்முடைய நாமத்துக்கு எதிர்த்து நின்ற சவுலை பவுலாய் மாற்றின தெய்வமே அப்பா, ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க.
ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்கப்பா.
நக்சலைட்ஸை ரட்சித்து தாங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்பி நிற்கிற RSS அதிகாரிகளை ரட்சித்து தாங்கப்பா.
ரட்சிங்க ஏசப்பா. உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக ரட்சிங்க ஆண்டவரே, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்கப்பா.
ஏசப்பா ஒரு திறந்த வாசலை ஏற்படுத்தி தாங்க ராஜாவே.
ரட்சிங்கப்பா. தீவிரவாதத்தை அழிக்கப்படுகிறது இயேசு நாமத்தில்.
ஒவ்வொரு கிராமங்களிலும் ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் சுவிசேஷம் சொல்லக்கூடாது என்று தடை செய்கிற பிள்ளைகளை ஏசப்பா ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க.
இயேசு அழிக்கப்படுகிறது தீவிர அழிக்கப்படுகிறது. தீவிரவாத இயக்கத்தை அழிக்கப்படுகிறது இயேசு. ஆமென், ஆமென், ஆமென்.
மனம் இறங்கி ரட்சித்து தாங்க, ரட்சித்து தாங்க.
ஆவி பூரிஷாந்தரா பரிசரா.
உம்முடைய வல்லமை வெளிப்படணும்ப்பா. ஏசப்பா உம்முடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகள் ஏசப்பா எங்கு நடந்து சென்றாலும் உம்முடைய தெய்வீக பிரசனம் இறங்கணும் ராஜாவே. அவங்களை பார்க்கிறவங்களா ரட்சிக்கப்படணும், அவங்களுடைய வார்த்தைகளை கேட்கிறவங்களா ரட்சிக்கப்படணும்ப்பா.
ஆமென்,
ஏசப்பா உம்முடைய சாயலை தரித்தவர்களாய் மாற்றுங்கப்பா, மாற்றுங்கப்பா.
ஆமென், ஆமென். ஏசப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஏசப்பா ஆவியின் கனிகள் காணப்படணும்ப்பா, நற்சாட்சி காணப்படணும்ப்பா, நற்குணங்கள் வெளிப்படணும்ப்பா.
ஆமென், ஆமென், ஆமென். ராஜா ஸ்தோத்திரப்பா, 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 ஸ்தோத்திரப்பா.
ஏசப்பா மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க. வளமையா எடுத்து பயன்படுத்துங்கப்பா. ஏசப்பா வளமையா எடுத்து பயன்படுத்துங்க. அக்னி ஜுவாலையாய் மாற்றுங்கப்பா. ஏசப்பா அக்னி ஜுவாலையாய், அக்னி ஜுவாலையாய் மாற்றுங்கப்பா.
ஆமென், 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 ஆமென்.
அக்னி வெளிப்படணும், அக்னி வெளிப்படணும்ப்பா.
மாற்று ஆண்டவரே, மாற்று ஆண்டவரே, மாற்று ஆண்டவரே, மாற்று.
பரிசுத்த தேவ அக்னி வெளிப்படணும் ராஜாவே. அப்பா உம்முடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளிடத்துல பரிசுத்த அக்னி வெளிப்படணும் ராஜாவே.
ஆமென்,
அப்பா அவர்கள் உலகத்தார இல்லாமல் ஏசப்பா பரலோக பிள்ளைகளை மாற்றுங்க ராஜாவே.
ஆமென்,
அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரலோக அக்னி ஏசப்பா அவர்கள் மூலமாய் ஏசப்பா வெளிப்படணும் ராஜாவே. அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க தெய்வமே.
ஆமென் ராஜா.
அப்பா மிஷமாகளோட பிள்ளைகளோட படிப்பெல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. சுவிசேஷ ஊழியம் செய்யற பிள்ளைகளோட படிப்பின் காரியங்களை ஆசீர்வதிங்கப்பா. பண தேவைகளை சந்திங்கப்பா. ஏசப்பா அவங்க பிள்ளைங்களாம் காலேஜ் படிப்புக்கு எவ்வளவோ தேவைகள் உண்டு ராஜாவே. அப்பா நீங்க சந்திங்க ராஜாவே. அப்பா மிஷனரி ஸ்தாபனங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா அவங்க நல்ல ஏசப்பா சம்பளம் கொடுக்க கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா மிஷனரி ஸ்தாபனங்களை ஆசீர்வதிங்க. உதாரத்துவமாய் காணிக்கை கொடுக்கிற பிள்ளைகளை எழுப்பி அருளுங்கப்பா தேசத்துல.
ஆமென்.
ஏசப்பா கொடுங்களப்பா கொடுக்கப்படும் சொன்னீங்களப்பா. ஏசப்பா என் தகப்பனே அப்பா கிறிஸ்தவர்கள் ஏசப்பா அநேகர் ஏசப்பா கொடுக்கிறவர்களை மாற்றுங்கப்பா. நன்மை செய்கிறவர்களை மாற்றுங்க ராஜாவே. சேர்த்து வைக்காமல் ஏசப்பா அநேகருக்கு கொடுக்கிறவர்களை உதவி செய்கிறவர்களை மிஷனரி ஊழியத்தை தாங்குகிறவர்களை மாற்றுங்கப்பா.
மாற்று, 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 மாற்று.
ஏசப்பா ஏசப்பா உணர்வுள்ள இருதயத்தை தாங்கப்பா. ஏசப்பா என் தகப்பனை உணர்வுள்ள இருதயத்தை தாங்க ராஜாவே.
ஆமென்,
அப்பா ஸ்தோத்திர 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 ஸ்தோத்திரப்பா. ஏசப்பா ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை குறைபடக்கூடாது ராஜாவே. அவங்க வீட்டுல இல்லாதவர்களை இருக்கிறவர்களை உண்டு பண்ணுங்கப்பா. ஏசப்பா என் தகப்பனை பிள்ளைகளை வழி நடத்துங்கப்பா.
ஆமென்,
பலத்த பாதுகாப்பா இருந்து ஏசப்பா நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்க.
ஆமென்,
ஏசப்பா எல்லாவற்றையும் ஏசு கிறிஸ்து முன் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். கர்த்தர் பற்றிக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் இசப்பா. அந்த வெளியில உங்களை தகப்பனே, ஆஸ்பத்திரியில வியாதியோடு இருக்க எல்லா பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஸ்தோத்திரப்பா. ஆஸ்பத்திரியிலும் வீடுகளையும் அன்றே பலவித வியாதினாலே பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் உடைய கரத்தை வைக்கிறேன் தகப்பனே. உடைய கரத்தை வைத்து இந்த பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை நீ கொடுக்க முடியா நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. எல்லா பிள்ளைகளுக்கும் ஆணி பையன் இந்த கரம் உடைய பிள்ளை மேல அமரட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் ஐயா. சோத்திர தகப்பனே, எங்க திருச்சபை பிள்ளைகளுக்கு மேல உடைய கரத்தை வைக்கிறேன் தகப்பனே. கரத்தை வைங்க தகப்பனே. அப்பா, அந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு சுகத்தையும் கர்த்தர் கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன். சீக்கிரமா எலும்பி நடக்க பிரின்சஸ் தகப்பனே, நல்லபடியா நடக்க, சீக்கிரம் எலும்பி நடக்க, அவளுக்கு அந்த எலும்புல எல்லாம் பேசப்படும் ரத்தத்தின் வல்லமை இறங்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறையா. நல்ல பரிபூர்ண சுகத்தை மகளை கொடுப்பீராக ஜெபிக்கிறேன்ப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே, நல்ல உற்சாகமா உங்களுடைய ஊழியத்தை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறையா. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரப்பா. என்ன குறைந்தாலும் மன்னிச்சிருங்க ஏசப்பா. உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஏசப்பா. பரிபூர்ண சுகத்தை நீ கொடுக்க முடியா நான் ஜெபிக்கிறையா. பரிபூர்ண சுகத்தை கொடுங்கப்பா. பரிபூர்ண சுகத்தை பிள்ளைக்கு கொடுங்கப்பா. உங்களுடைய கரம் கிரகிச்சிட்டுப்பா. உங்களுடைய ஊழியத்தை செஞ்ச பிள்ளைப்பா. ஆண்டுடைய கரம் உடைய மகளை தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். அதே போல தகப்பனே, எங்க திருச்சபை தகப்பனே, உங்க தம்பி தகப்பனே, விபத்தினால தகப்பனே பாதிக்கப்பட்டிருக்காப்பா. ஆண்டவரே, அந்த பையனுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க ஆண்டவரே, சுகத்தை கொடுங்கப்பா. ரத்தத்தின் வல்லமை இந்த மகனுக்குள்ள இறங்கட்டியா. ரத்தத்தின் வல்லமை இந்த மகனுக்குள்ள இறங்கட்டுப்பா. ஏசப்பா, நீங்க உங்க ரத்தத்தின் வல்லமை பிள்ளைகளை இறங்கட்டியா. கர்த்தர் பிள்ளைக்கு நல்ல சுகத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. வாங்க, நல்ல சுகத்தை கொடு மாண்டவரே, சுகத்தை கொடு மாண்டவரே, சுகத்தை கொடுங்கப்பா. ஏசப்பா, உடைய வல்லமை உடைய தகப்பனே இந்த மகனுக்குள்ள இறங்கட்டு தகப்பனே. நீங்க அந்த மகன் பெட்டுக்கு போங்கப்பா. அவன் பையன் தன் மகன் மேல உச்சிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உங்க வல்லமை இறங்கட்டியா. பரிபூர்ண சுகம் உண்டாகட்டியா. கர்த்தர் நல்ல சுகத்தை கொடுங்கப்பா. நீ சுகத்தை கொடுங்கப்பா, சுகத்தை கொடுங்கப்பா, சுகத்தை கொடுங்கப்பா, சுகத்தை கொடுங்கப்பா. கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. ஏசு ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமெனையா. நீ கொடுக்குற நல்ல சுகத்துக்காக நன்றி ஏசப்பா, நன்றிப்பா. இது இந்த டேனியல் ஜெபிக்கிறப்பா. அவங்களுக்கு நல்ல சுகத்தை கொடு மாட்டவரே, சுகத்தை கொடு மாட்டவரே, சுகத்தை கொடு மாட்டவரே, சுகத்தை கொடுங்கப்பா. ஏசப்பா, ரத்தம் உடைய மகன் மேல தெளிக்கணுமா ஜெபிக்கிறியா. கர்த்தர் நல்ல பரிபூர்ண சுகத்தை கொடுத்து மகனை எழுப்பி நடக்க உதவி செய்யுங்கப்பா. ஆசீர்வதிங்கப்பா. இருந்த தகப்பனே, ஆஸ்பத்திரியில எங்கள் ஆலயத்து பிள்ளைகள் எங்கெங்கெல்லாம் வியாதி பட்டிருக்காங்க எல்லாருக்கும் நல்ல சுகத்தை கொடுங்கப்பா, சுகத்தை கொடுங்கப்பா, சுகத்தை கொடுங்கப்பா. தோரிஷாகா மக்கத்தார பாரி சாலா பாரிக்கப்பா. தியோட்டர் என்று தகப்பன் தன்னனுக்கான ஜெபிக்கிறப்பா. தியோட்டர் அண்ணனை தெய்வ கர்த்தா போடு ஜெபிக்கிற தகப்பனே, அண்ணன் கூட நல்ல சுகத்தை கொடுங்க தகப்பனே. எழும்பி ஆலயத்துக்கு தகப்பனே அவங்களே நடந்து வந்து தகப்பனே ஆலயத்துல வர உதவி செய்யுங்க தகப்பனே. அவங்களே எழும்பி நடந்து வரணும், பைக் எடுத்துட்டு வரணும்ப்பா, ஆலயத்துக்கு வரணும்ப்பா. கர்த்தர் உதவி செய்யுங்க தகப்பனே. மகனுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. எத்தனை 38 வருஷமா திமிர்வாதத்துல இருந்த மகனை எழும்பி நடக்க வச்சீங்களே தகப்பனே. ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. எவ்வளவு பிள்ளைகளையா குருடனா இருந்தவர்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்து தகப்பனே பார்வையடை வைத்தீங்களே தகப்பனே. ஸ்தோத்திரப்பா. முடவர்களை நடக்க வச்சீங்களேப்பா. தேவாலயத்துல வாசல் வந்திருந்த சப்பானியை நடக்க வச்சீங்களே தகப்பனே, நடக்க வச்சீங்களே தகப்பனே. உடைய மகனை நடக்க வைங்க தகப்பனே. நல்லபடியே சர்வசமா நடக்கட்டியா. கர்த்தர் மகனுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. அப்படியே நீங்க உதவி செய்ய போற கிருபைக்காக நன்றிப்பா. உடைய மகனுக்கு நாங்க எலும்பு போறதுக்காக நன்றிப்பா, எலும்பு போறதுக்காக நன்றிப்பா, எலும்பு போறதுக்காக நன்றிப்பா. உடைய உயிர் தந்து வல்லன் மகனுக்குள்ள இறங்கட்டியா. தேவ இறங்கட்டையா. கர்த்தர் நல்ல ஒரு பரிபூர்ண சுகத்தை கொடுத்து சாட்சியா நிறுத்தும் ஆண்டவரே.
ஆமென், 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 ஆமென். ஆமென் ஏசப்பா, ஆமென் ஏசப்பா.
அப்படி நிறுத்துற கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. புதிய வல்லமை, உங்க வல்லமை, புதிய வல்லமை மகன்களை இறங்கட்டுமையா.
ஆமென், ஆமென் ஏசப்பா,
புதிய வல்லமை இறங்கட்டையா. தியோடர் அந்த அண்ணன் மேல உங்க வல்லமை இறங்கட்டுமையா.
ஆமென்,
அப்படியே கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரப்பா. ஆசீர்வதிங்க தகப்பனே, ஸ்தோத்திர. உலகம் முழுதும் தகப்பனே ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆஸ்பத்திரியில இருக்க பிள்ளைகளுக்காக, வீட்டுல இருக்க பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. எல்லா பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு சுகத்தை கொடுமாண்டவரே, சுகத்தை கொடுமாண்டவரே, சுகத்தை கொடுமாப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அப்படியே கர்த்தர் கொடுக்க போற கிருபைக்காக நன்றிப்பா, ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென். நன்றி, நன்றி, அற்புதம் செய்யுங்க, அற்புதம் செய்யுங்க, அற்புதம் செய்யுங்க.
இயேசுவான் ஜெபிக்கிறேன். ஆஸ்பத்திரி வியாதிப்பட்ட எல்லா பிள்ளைகளும் நல்ல சுகத்தை கொடுமாண்டவரே, சுகத்தை கொடுமாண்டவரே, சுகத்தை கொடுமாப்பா. கர்த்தர் செய்ய போறக்கா நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா.
ஏசப்பா அற்புதம் செய்யுங்க, ஏசப்பா அதிசயம் செய்யுங்க, ஏசப்பா, ஏசப்பா.
பின்மாற்றத்துல இருக்க எல்லா ஊழியர்களையும் உமக்காக வைராக்கியம் வந்து எலும்பட்டியா, வைராக்கியமா எலும்பட்டியா, வைராக்கியம் எலும்பட்டு கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென் ஏசப்பா, ஆமென் ஏசப்பா, ஆமென், ஆமென் ஏசப்பா.
எல்லா பிள்ளைகளும் நல்ல சுகத்தை கொடுக்க போறதுக்காக நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா. இந்த வேலையை செல்போன் கண்டிப்பட்டு இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறையா. லேப்டாப் கண்டிப்பட்டு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. பிள்ளைகளுக்கு விரோதமாய் கிரீச்சில பிசாசி கிரியில கட்டி ஜெபிக்கிறீயா. லேப்டாப்புக்கு செல்போனுக்கு அடிபட்டு இருக்கிற தகப்பனை அடிப்படுத்த பிசாசி கிரியில கட்டி ஜெபிக்கிறியா.
ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஏசப்பா
இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறியா. அந்த செல்போனுக்கு லேப்டாப்புக்கு அடிப்படுத்துற பிசாசி கிரியில கட்டி ஜெபிக்கிறேன்.
ஏசப்பா
இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே வேலை விஷயம் நிறைய இருக்கான்னு தகப்பனே, வேலை விஷயம் அதுதான் அவங்க பாக்கட்டும் தகப்பனே. கால் வரட்டும் அவங்க பாக்கட்டியா. தேவையில்லாத போன்களுக்கு காண்கோ, தேவையில்லாத போன்களுக்கும் ஏமாற்று காரியங்களுக்கும் பொய்யான காரியங்களுக்கும் இந்த செல்போன் உபயோகப்படக்கூடாதப்பா. அப்படிப்பட்ட காரியங்களை செயல்படுத்துற பொல்லாத பிசாசி கிரிகளை கட்டி ஜெபிக்கிறியா. இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
தேவையில்லாதபடி மணிக்கணக்கா தகப்பனே சோத்திரம். காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் கூட இந்த செல்போனுக்குள்ளேயே லேப்டாப்குள்ளேயே கிடக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க தகப்பனே. ஆண்டோடைய கத்துல ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. அந்த பிள்ளைங்களா சந்தி மாண்டவரே, சந்தி மாண்டவரே, சந்தி மாண்டவரே. ஆண்டா அந்த பிசாசி கிரிகளை கட்டி ஜெபிக்கிறியா, அந்த பிசாசி கிரிகளை கட்டி ஜெபிக்கிறியா. செல்போன் மூலியமா கிரீச்சிற தகப்பனே, லேப்டாப் மூலியமா கிரீச்சிற ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திர. நேரத்தை போக்க வைக்கிற தகப்பனே, வீணா நேரத்தை வீணாக்குற அந்த பிசாசி கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். நேசுவின் நாமத்தை கட்டி ஜெபிக்கிறேன். நேசுவின் நாமத்தை கட்டி ஜெபிக்கிறேன். ஆண்டவரை எதுக்கு உபயோகப்படுத்தணும் அதுக்கு மாத்திரம் அவங்க உபயோகப்படுத்தணும் ஆண்டவரே. வேலை விஷயமோ தகப்பனே போன் காலுக்கோ இன்னும் என்ன காரியத்துக்கெல்லாம் அது உபயோகமா இருக்காது மாத்திரம் உபயோகப்படுத்தணும். யார் தேவையில்லாதபடி தகப்பனே செல்போன் எடுத்து சொரிஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாதுப்பா, நோண்டிக்கிட்டே இருக்கக்கூடாதுப்பா. அப்படிப்பட்ட காரியத்துல எல்லாம் தகப்பனே அந்த பாட்டி அந்த அப்படிப்பட்ட காரியங்களை செயல்படுத்துகிற எல்லா பிசாசியும் கிரியிலும் கட்டி ஜெபிக்கிறேன்.
ஆமென், ஆமென், ஆமென்.
இயேசுவின் நாமத்தினால கட்டுகிறேன். தேவையில்லாம போன்கள் கைக்கு வரக்கூடாதுப்பா. தேவையில்லாம லேப்டாப் வந்து நேரத்தை போகக்கூடாதப்பா. செய்ய வேண்டிய வேலைகளை அந்த பிள்ளைகள் துரிதமாய் செய்யட்டு தகப்பனே. கர்த்தருக்கு செய்யுங்கப்பா, ஊழியத்தை செய்யட்டும்பா.
ஸ்தோத்திரம்,
ஆஸ்பத்திரி ஊழியத்து போட்டுப்பா, கிராம ஊழியங்களுக்கு போட்டுப்பா, சுவிசேஷ ஊழியங்களுக்கு போகட்டுப்பா. ஆண்டவர் இப்படிப்பட்ட செல்போனுக்கு அடிமையாக்கி மணிக்கணக்கா வீட்டுக்குள்ளே முடங்கி வைத்து தகப்பனை வேலைகளையும் செய்யப்பட விடாதபடி, சாப்பாட்டு நேரம் கூட சாப்பிட முடியாதபடி இந்த பிள்ளைகள் செல்போனுக்குள்ளே கிடக்காமப்பா. அவங்க எல்லாத்தையும் ரட்சித்து தந்துருங்கப்பா, ரட்சித்து தந்துருங்கப்பா, ரட்சித்து தந்துருங்கப்பா. ரட்சிங்க ஏசப்பா, நீங்க ரட்சிங்க ஏசப்பா. நீங்க ரட்சித்து தரப்போற கிருபைக்காக நன்றிப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
சோத்திரப்பா. செல்போன் தகப்பனே சோத்திரப்பா, ஃப்ரீ ஆகட்டுப்பா. இந்த செல்போன் வேலைக்கு மாத்திரம் உபயோகப்படுத்துறியா, காலுக்கு மாத்திரம் உபயோகப்படுத்துறியா? தேவையில்லாத காரியங்களுக்கு இந்த செல்போன் உபயோகப்படுத்தப்படக்கூடாதப்பா. தேவ கரத்துல ஒப்பு கொடுக்குறேன், பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க இயேசு ஜெபிக்கிற ஆண்டவரே. சோத்திரப்பா, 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 சோத்திரப்பா. கர்த்தருடைய கரம் தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே. விக்கிரத்துக்கு அடிபட்ட மக்கள் எல்லாம் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா. விக்கிரத்தின் பிடியில இருக்க மக்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா. விக்கிரத்தின் பிடியில கிடக்கிற மக்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா. விக்கிரத்தின் பிடியில கிடக்கிற மக்களை ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்கப்பா. உமக்கு பயப்படுற பயம் மக்களுக்கு வரட்டு தகப்பனே. உண்மை அறிகிற அறிவினால் நிரப்பும் ஆண்டவரே, உண்மை அறிகிற அறிவினால் நிரப்புங்க. எல்லா மக்களுமே அறிகிற அறிவினால் நிரப்புங்க தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இந்த பகுதியில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா, ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா.
ஆமென், ஆமென், ஆமென்.
என்னை சாயங்காலம் நடக்கிற ஜெப கூட்டத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. உங்க வல்லமை வெளிப்படட்டும், வல்லமை வெளிப்படட்டும், வல்லமை வெளிப்படட்டும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
கர்த்தருடைய கருத்துல போடுகிறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க, மகிமைப்படுங்க, ஆசீர்வதிங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். வேற எதுவும் ஜெபிக்கிறதா? கர்த்தாவே ஜெபத்தை கேட்டிருக்க நன்றிப்பா. ஜெய் பண்றதுக்காக நன்றிப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்தும், மகிமைப்படும். ஜெபங்களை தந்திருக்க என் தேவாதி தேவன் கோடான கோடி ஸ்தோத்திரம். தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க, உங்க நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுவதும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும்.
ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.